நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு பிறந்த நாள். நம்ம Thoothukudi village man channel சார்பாக ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஜான் ஜெபராஜுக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஜான் ஜெபராஜ் மனம் திரும்பணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. என்ன சொல்கிறது, முந்தா நேற்று ஜான் ஜெபராஜ் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இன்னும் அவரை பின்பற்றுறவங்களை கெடுக்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காப்புல, தற்கூரி மாதிரி பேசுகிறாப்புல. பத்து நிமிஷம் பேசி வச்சிருக்காப்புல ஜான் ஜெபராஜ் அவர்கள். அனாய் அனாயிட்டடு, திரும்பி அதே தான், அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். என்னையா அபிஷேகம் பண்ணப்பட்டவர் நீ? பொண்டாட்டியும் பிள்ளையும் விட்டுட்டு நிற்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவன் எவனாவது கட்டின மனைவியை விடுவானா? விட்டுட்டு லவ்வர் காதலி கூட இருக்க. என்னையா அனாயிட்டடு? ஏசப்பா பேரை நீ இன்னும் அசிங்கப்படுத்திட்டு இருக்க. அனாயிட்டடுங்கிற வார்த்தை உன் வாயிலேருந்து வரக்கூடாது. எப்படி வரலாம்? ஆ அனாயிட்டடா? ஐயோ ஐயோ, எனக்கு தகுதி இல்லை, ஆனால் ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு தகுதி இல்லை, அதுதான் உண்மை. அனாயிட்டடு, அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஐயோ ஐயோ. ம் பைபிளில் தெளிவாக இருக்கு வசனம். அபிஷேகம் பண்ணப்பட்டவன் குடும்ப வாழ்க்கையில் எப்படி இருக்கணும்னு இருக்கு. அபிஷேகம் பண்ணப்பட்டவன் கிடையாது, நம்மளும் அப்படிதான். ஜான் ஜெபராஜை கம்பேர் பண்ணும்போது குடும்ப வாழ்க்கையில் ஒழுங்காக இருக்கும். ஜான் ஜெபராஜ் அந்த வீடியோவில் பேசுகிறத பார்த்தா அவர் எந்த ஜென்மத்திலையும் திருந்த மாட்டார் அப்படிங்கிறதான் தெரியுது. இன்னும் மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வழி இருக்குது அதை தான் பார்த்துட்ருக்காரு. ஏதோ புண்ணியவாட்டை மாதிரி பேசுகிறாரு. அவர் எப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. இன்னொன்று, ஜான் ஜெபராஜை பற்றி எங்களுக்கு சொன்னது ஜான் ஜெபராஜ் கூட இருந்தவங்க தான். கூடனா அப்படி அவங்க பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் அப்படி இருந்தவங்க, ஒன்றா பயணித்தவங்க, ஒன்றா காரில் போனவங்க, அவங்க தான் ஜான் ஜெபராஜை பற்றி சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் ஜான் ஜெபராஜை பற்றி தெரிய வந்திருக்கு. தெரிய வந்தோன்னே ஜான் ஜெபராஜ்கிட்ட கேட்டிருக்காங்க. ஜான் ஜெபராஜ் வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. அதுலேருந்து அவங்களுக்குள்ள டேஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவங்க நம்மகிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஜான் ஜெபராஜ் ஜெயிலுக்குள்ளே போனார். இவர் ஏதோ தியாகி மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. உணருங்க, இயேசு கிறிஸ்து மேலே உங்களுக்கு துளி கூட பயம் கிடையாது. உங்களை பின்பற்றவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு எப்படி பயம் வரும்? என்ன தப்பு பண்ணால் என்ன அப்படிங்கிற மாதிரி தானே உங்கள் போதனை இருக்கு. ம் மனைவியையும் குழந்தையும் விட்டுட்டு காதலி கூட இருக்கிற நீங்கள் எப்படி நல்வழிப்படுத்துவீங்க மக்களை? திருந்த வேண்டியது ஜான் ஜெபராஜ் இல்லை, நாம தான். சரி, happy birthday John Jebaraj. Bye bye bye.